வாலிமாவலத்தொருவனதுடல் கெட.
மாலி மாவலத்தொருவனதுடல் கெட. வாலி மாவலத்தொருவனதுடல் கெட. வாலி மாவலத்தொருவனதுடல் கெட.
பரிசிலை வளைவித்து.
பரிசிலை வளைவித்து. பரிசிலை வளைவித்து. பரிசிலை வளைவித்து.
அன்று ஏலம் நாறு தன் தடம்பொழிலிடம் பெற.
அன்று ஏலம் நாறு தன் தடம் பொழிலிடம் பெற. அன்று ஏலம் நாறு தன் தடம் பொழிலிடம் பெற. அன்று ஏலம் நாறு தன் தடம் பொழிலிடம் பெற.
இருந்த நளிமயத்துள்.
இருந்த இமயத்துள். இருந்த நல் இமயத்துள். இருந்த நல் இமயத்துள்.
ஆலிமாமுகில் அதிர்தர அருவரை.
ஆலிமா முகில், ஆலிமா முகில் அதிதர அருவரை. ஆலிமா முகில் அதிதர அருவரை. ஆலிமா முகில் அதிதர அருவரை.
அகடுற முகடேரி.
அகடுற முகடேரி. அகடுற முகடேரி. அகடுற முகடேரி.
பீலி மாமையில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை.
பீலி மாமையில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை. பீலி மாமையில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை. பீலி மாமையில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை.
விருதி சென்றடை நெஞ்சே.
விருதி சென்றடை நெஞ்சே. விருதி சென்றடை அடை நெஞ்சே. விருதி சென்றடை நெஞ்சே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you மாமா.
தன்யோஸ்மி. லலிதாம்மா சேவிக்கிறீங்களா? லலிதா.
நான் சேவிச்சுட்டேன் மாமா.
இது ரெண்டாவது ஆவர்த்தி கொடுக்குறோமேம்மா.
ஓகே மாமா.
கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய.
கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய. கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய. கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய.
அருவரை அணை கட்டி.
அருவரை அணை கட்டி. அருவரை அணை கட்டி. அருவரை அணை கட்டி.
இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள் தாம்.
இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள்தாம். இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள்தாம். இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள்தாம்.
இருந்த நளிமயத்து.
இருந்தனல் இமயத்துள். இருந்தனல் இமயத்துள். இருந்தனல் இமயத்துள்.
விலங்கல் போல்வன விரலிருஞ்சினத்தன.
விலங்கல் போல் வன விரலிரும் சினத்தன. விலங்கல் போல் வன விரலிரும் சினத்தன. விலங்கல் போல் வன விரலிரும் சினத்தன.
வேழங்கள் துயர் கூர.
வேகங்க ஆமா, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
வேழங்கள் துயர் கூர.
வேழங்கள் துயர் கூர. வேயங்கள் துயர் கூர. வேயங்கள் துயர் கூர.
விலங்கொள் வாழையிற்றரியவை திரிதரு.
பிலங்கொள் வாலையிற் அரியவை திரிதரு. பிலங்கொள் வாலையிற் அரியவை பிரிதரு. பிலங்கொள் வாலையிற் அரியவை பிரிதரு.
பிருதி சென்றடை நெஞ்சே.
பிரிதி சென்றடை நெஞ்சே. பிரிதி சென்றடை நெஞ்சே. பிரிதி சென்றடை நெஞ்சே.
துடிகொள் நுண்ணிடைச் சுரிகுழல்.
துடிகொள் நுண்ணிடை சுரிகுழல். துடிகொள் நுண்ணிடை சுரிகுழல். துடிகொள் நுண்ணிடை சுரிகுழல்.
துளங்கையிற்றிளங்கொடி திறத்து.
துலங்கையிற் இளங்கொடி திறத்து. துலங்கையிற் இளங்கொடி திறத்து. துலங்கையிற் இளங்கொடி திறத்து.
ஆயரிடிகொள் வெங்குரலின விடை அடர்த்தவன்.
ஆயர் இடகொள் வெங்குரலின விடை அடர்த்தவன். ஆயர் இடைகொள் வெங்குரலின இடவிடை அடர்த்தவன். ஆயர் இடிகொள் வெங்குரலின விடை அடர்த்தவன்.
இருந்தனளிமயத்து.
இருந்தனல் இமயத்துள். இருந்தனல் இமயத்துள். இருந்தனல் இமயத்துள்.
கடிகொள் வேங்கையின் நறுமலரமளியின்.
கடிகொள் வேங்கையின் அருமலர் அமளியின். கடிகொள் வேங்கையின் அருமலர் அமளியின். கடிகொள் வேங்கையின் அருமலர் அமளியின்.
மணியரசி மிசை வேகம்.
மணி அறமிசை வேழம். மணி அறமிசை வேழம். மணி அரைமிசை வேழம்.
பிடியினோடு வண்டிசை சொலத்துயில் கொளும்.
பிடியனோர் வண்டிசை சொல துயில் கொளும். பிடியனோர் வண்டிசை சொல துயில் கொளும். பிடியனோர் வண்டிசை சொல துயில் குளம்.
பிருதி சென்றடை நெஞ்சே.
பிரிதி சென்றடை நெஞ்சே. பிரிதி சென்றடை நெஞ்சே. பிரிதி சென்றடை நெஞ்சே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
தன்யோஸ்மி மாமாஜி.
தன்யோஸ்மிமா. பிருந்தம்மா சேவிக்கிறீங்களா?
महोदय.
மரங்கொளால் அரியுருவென வெறுபர.
மரங்கொளாள் அரியுருவென வெறுவர. மரங்கொளாள் அரியுருவென வருவர. மரங்கொளாள் அரியுருவென வருவர.
ஒருவனதகல் மார்வம் திறந்து.
ஒருவனது அகல் மார்வம் திறந்து. ஒருவனது அகல் மார்வம் திறந்து. ஒருவனது அகல் மார்வம் திறந்து.
வானவர் மணிமுடி பணி தர.
வானவர் மணிமுடி பணிதர. வானவர் மணிமுடி பணிதர. வானவர் மணிமுடி பணிதர.
இருந்தனளிமயத்துள்.
இருந்தனல் இமயத்துள். இருந்தனல் இமயத்துள். இருந்தனல் இமயத்துள்.
இறங்கி ஏனங்கள் வளைமறுப்பிடந்திட.
இறங்கி ஏனங்கள் வளைமருந் இறங்கி ஏனங்கள் வளை மறுப்பிடந்திட இறங்கி ஏனங்கள் வளை மறுப்பிறந்திட.
கிடந்தரு கெரி வீசும்.
கிடந்தருகெரி வீசும் கிடந்தருகெரி வீசும் கிடந்தருகெரி வீசும்.
பிறங்கு மாமணி அருவியொழுகிதரு.
பிறங்கு மாமணி அருவி யொடி இழிதரு பிறங்கு மாமணி அருவி யொடி இழிதரு பிறங்கு மாமணி அருவி யொடி இழிதரு.
பிருதி சென்றடை நெஞ்சே.
விருதி சென்றடை நெஞ்சே விருதி சென்றடை நெஞ்சே விருதி சென்றடை நெஞ்சே.
கரைசெய்மா கடல் கிடந்தவன்.
கரைசெய் மாக்கடல் கிடந்தவன் கரைசெய் மாக்கடல் கிடந்தவன் கரைசெய் மாக்கடல் கிடந்தவன்.
கனைகழல் அமரர்கள் தொழுதேத்த.
கனைகழல் அமரர்கள் தொழுதேத்த கனைகழல் அமரர்கள் தொழுதேத்த கனைகழல் அமரர்கள் தொழுதேத்த.
அரைசெய் மேகலை அலர்மகள் அவளொடும்.
அரைசெய் மேகலை அலர் மகள் அவளொடும் அரைசெய் மேகலை அலர் மகள் அவளொடும் அரைசெய் மேகலை அலர் மகள் அவளொடும்.
அமர்ந்தனளிமயத்து.
அமர்ந்தனல் இமயத்து அமர்ந்தனல் இமயத்து அமர்ந்தனல் இமயத்து.
வரைசெய் மாக்களிரிளவெதிர் வளர்முளை.
வளர்செய் மாக்களிர் வளெதிர் வளர்முளை வரைசெய் மாக்களிர் இளவெதிர் வளர்முளை வரைசெய் மாக்களிர் இளவெதிர் மலர்முளை.
அலைமிகு தேன் தோய்த்து.
அலைமிகு தேன் தோய்த்து அலைமிகு தேன் தோய்த்து அலைமிகு தேன் தோய்த்து.
பிரசவாரி தன் இளம்பிடிக்கருள் செய்யும்.
பிரசவாரி தன் இளம்பிடிக்கருள் செய்யும் பிரசவாரி தன் இளம்பிடிக்கருள் செய்யும் பிரசவாரி தன் இளம்பிடிக்கருள் செய்யும்.
பிருதி சென்றடை நெஞ்சே.
விருதி சென்றடை நெஞ்சே விருதி சென்றடை நெஞ்சே விருதி சென்றடை நெஞ்சே.
பணங்களாயிரம் உடைய நல்லறவணை.
பணங்களாயிரம் உடைய நல் அரவணை பணங்களாயிரம் உடைய நல் அரவணை பணங்களாயிரம் உடைய நல் அரவணை.
பள்ளிகொள் பரமா என்று.
பள்ளிகொள் பரமா என்று பள்ளிகொள் பரமா என்று பள்ளிகொள் பரமா என்று.
இணங்கி வானவர் மணிமுடி பணிதர.
இறங்கி வானவர் மணிமுடி பணிதர இணங்கி வானவர் மணிமுடி பணிதர இணங்கி வானவர் மணிமுடி பணிதர.
இருந்த நளிமயத்து.
இருந்தனல் இமயத்து இருந்தனல் இமயத்து இருந்தனல் இமயத்து.
மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற.
மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற.
நிமிர்ந்தவை முகில் பற்றி.
நிமிர்ந்தவை முகில் பற்றி நிமிர்ந்தவை முகில் பற்றி நிமிர்ந்தவை முகில் பற்றி.
பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொலும்.
பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொலும் பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொலும் பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொலும்.
பிருதி சென்றடை நெஞ்சே.
விருதி சென்றடை நெஞ்சே விருதி சென்றடை நெஞ்சே விருதி சென்றடை நெஞ்சே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம்.
தன்யவாதா. ரோகிணி கண்ணன்மா சேவிக்கிறீங்களா?
சேவிக்கிறேன் மகோதயா.
கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய.
கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய.
கரிவளர் கொடி துன்னி.
கரிவளர் கொடி துன்னி கரிவளர் கொடி துன்னி கரிவளர் கொடி துன்னி.
போர்கொள் வேங்கைகள் புணவரை தழுவிய.
போர்கொள் வேங்கைகள் புணவரை தழுவிய போர்கொள் வேங்கைகள் புணவரை தழுவிய போர்கொள் வேங்கைகள் புணவரை தழுவிய.
பூம்பொழில் இமயத்துள்.
பூம்பொழில் இமயத்துள் பூம்பொழில் இமயத்துள் பூம்பொழில் இமயத்துள்.
ஏர்கொள் பூஞ்சுனை தடம் படிந்து.
ஏர்கொள் பூஞ்சுனை தடம் படிந்து ஏர்கொள் பூஞ்சுனை தடம் படிந்து ஏர்கொள் பூஞ்சுனை தடம் படிந்து.
இனமலரெட்டுமெட்டிமையோர்கள்.
இனமலர் எட்டுமெட்டு இமையோர்கள் இனமலர் எட்டுமெட்டு இமையோர்கள் இனமலர் எட்டுமெட்டு இமையோர்கள்.
பேர்களாயிரம் பரவி நின்றடி தொழும்.
பேர்களாயிரம் பரவி நின்றடி தொழும் பேர்களாயிரம் பரவி நின்றடி தொழும் பேர்களாயிரம் பரவி நின்றடி தொழும்.
பிருதி சென்றடை நெஞ்சே.
பிருதி சென்றடை நெஞ்சே பிருதி சென்றடை நெஞ்சே பிருதி சென்றடை நெஞ்சே.
இரவு கூர்ந்திருள் பெருகிய வரைமுகை.
இரவு கூர்ந்திருள் பெருகிய வரைமுழை இரவு கூர்ந்திருள் பெருகிய வரைமுழை இரவு கூர்ந்திருள் பெருகிய வரைமுழை.
இரும்பசியது கூற.
இரும்பசியது கூற இரும்பசியது கூற இரும்பசியது கூற.
அரவமாவிக்கும் அகன்பொழில் தழுவிய.
அரவமா வீக்கம் அகன்பொழில் தழுவிய அரவமா வீக்கம் அகன்பொழில் தழுவிய அரவமா வீக்கம் அகன்பொழில் தழுவிய.
அருவரை இமயத்து.
அருவரை இமயத்து அருவரை இமயத்து அருவரை இமயத்து.
பரமனாதியன் பணிமுகில் வண்ணனென்று.
பரமநாதியம் பனிமுகில் வண்ணன் என்ன பரமநாதியம் பனிமுகில் வண்ணன் என்ன பரமநாதியம் பனிமுகில் வண்ணன் என்ன.
எண்ணி நின்றிமையோர்கள்.
எண்ணினின் இமையோர்கள் எண்ணினின் இமையோர்கள் எண்ணினின் இமையோர்கள்.
பிரமனோடு சென்றடிதொகும் பெருந்தகை.
பிரமனோடு சென்று அடி தொழும் பெருந்தகை பிரமனோடு சென்று அடி தொழும் பெருந்தகை பிரமனோடு சென்று அடி தொழும் பெருந்தகை.
விருதி சென்றடை நெஞ்சே.
பெருதி சென்றடை நெஞ்சே பெருதி சென்றடை நெஞ்சே பெருதி சென்றடை நெஞ்சே.
நன்னா சேவிச்சுக்கோமா.
தன்யவாதம் மகோதயா.
கிருஷ்ணமணிமா சேவிக்கிறீங்களா?
அடியேன்.
ஓதியாயிர நாமங்கள் உணர்ந்தவர்க்கு.
ஓதி ஆயிரம் நாமங்கள் உணர்ந்தவர்க்கு. ஓதி ஆயிரம் நாமங்கள் உணர்ந்தவர்க்கு. ஓதி ஆயிரம் நாமங்கள் உணர்ந்தவர்க்கு.
ஒரு துயர் அடையாமல்.
ஒரு துயர் அடையாமல். ஒரு துயர் அடையாமல். ஒரு துயர் அடையாமல்.
ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை.
ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை. ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை. ஏதமின்றி நின்றருளும் நம் பெருந்தகை.
இருந்த நளிமயத்து.
இருந்த நல் இமயத்துள். இருந்த நல் இமயத்துள். இருந்த நல் இமயத்துள்.
தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ற.
தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ற. தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ற. தாது மல்கிய பிண்டி விண்டலர்கின்ற.
தழல் புற எழில் நோக்கி.
தழல் புரை எழில் நோக்கி. தழல் புரை எழில் நோக்கி. தழல் புரை எழில் நோக்கி.
பேதை வண்டுகள் எரியன வெறுவரு.
பேதை வண்டுகள் எரியன வெறுவரு. வேதை வண்டுகள் எரியன வெறுவரு. வேதை வண்டுகள் எரியன வெறுவரு.
பிருதி சென்றடை நெஞ்சே.
விருதி சென்றடை நெஞ்சே. விருதி சென்றடை நெஞ்சே. விருதி சென்றடை நெஞ்சே.
கரிய மாமுகிர் படலங்கள் கிடந்து.
கரிய மாமுகிர் படலங்கள் கிடந்தவை. கருகிய மாமுகிர் படலங்கள் கிடந்தவை.
கிடந்தவை கிடந்து கிடந்து வரைக்கும் சொல்லுங்க.
கருமி கரி
கரிய முகிர் படலங்கள் கிடந்து.
கிடந்தா கரிய மாமுகிர் படலங்கள் கிடந்து. கரிய மாமுகிர் படலங்கள் கிடந்து. கரிய மாமுகிர் படலங்கள் கிடந்து.
அவை முழங்கிட.
அவை முழங்கிட. அவை முழங்கிட. அவை முழங்கிட.
களிரென்று பெரிய மாசுணம் வர எனப் பெயருதரு.
களிரென்று பெரிய மாசனம் வர என பெயர் தரு. களிரென்று பெரிய மாசனம் வர என பெயர் தரு. களிரென்ற பெரிய மாசனம் வர என பெயர் தரு.
விருதியம் பெருமானை.
விருதி எம் பெருமானே. விருதி எம் பெருமானே. விருதி எம் பெருமானே.
வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர்.
மங்கையர்க்கவா? வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர். வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர். வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர்.
களியனதொளி மாலை.
கலியன துளிமாலை. கலியன துளிமாலை. கலியன துளிமாலை.
அரிய இன்னிசை பாடும் நல்லடியவர்க்கு.
அரிய இன்னிசை பாடும் நல்லடியவர்க்கு. அரிய இன்னிசை பாடும் நல்லடியவர்க்கு. அரிய இன்னிசை பாடும் நல்லடியவர்க்கு.
அருவினை அடையாவே.
அருவினை அடையாமே. அருவினை அடையாவே. அருவினை அடையாவே.
வாலி கலங்க துடிமரம்.
வாலி கலங்க துடிமரம். வாலி கலங்க துடிமரம். வாலி கலங்க துடிமரம்.
கரைசை பணங்கள்.
அரசை பணங்கள். அரசை பணங்கள். அரசை பணங்கள்.
கார் இரவு ஓதி.
காரிரவு ஓதி. காரிரவு ஓதி. கார் இரவு ஓதி.
கரிய முற்ற.
கரியமுற்ற. கரியமுற்ற. கரியமுற்ற.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you மாமா.
இந்த பாசுரம் வரைக்கும் இருக்கட்டும். இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய பாசுரங்களை நாளைக்கு சேவிக்கலாம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
சரணம்.
தன்யோஸ்மி.
Thank you, Mamaji.